ஜீசஸ் கிரைஸ்ட் இருந்து நாம கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் தாழ்மை.
இது தொடர்பான வேத வசனம் ஒண்ணு வாசிக்கிறேன், கேளுங்க. ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெ இது தொடர்பான வேத வசனம் ஒண்ணு வாசிக்கிறேன், கேளுங்க.
தாழ்மை.
ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது
செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ண கடவீர்கள். மற்றவர்களை நம்மை பார்க்கிலும் மேன்மையானவர்களாக எண்ணி அவர்களுக்கு நன்மையானவைகளையும் நோக்குவதுதாங்க தாழ்மை. கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. அதை நாமும் கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து உலகத்துல வாழ்ந்த காலத்துல தவறான வாழ்க்கை வாழ்ந்த பெண்ணை கூட இனி பாவம் செய்யாதேன்னு தான் சொன்னாரே தவிர அவளுடைய தவறை மற்றவர்கள் முன்னாடி சொல்லல. அது மாத்திரம் இல்ல, தன்னுடைய சீஷர்களுடைய பாதங்களை கழுவி தன்னுடைய தாழ்மையை வெளிப்படுத்தினார். இது எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு தச்சு வேலை பார்க்கும் சாதாரண எளிமையான குடும்பத்துல மகனாக பிறந்தார். சோ இந்த கிறிஸ்துமஸ் சீசன்ல நாமும் கூட மனத்தாழ்மையாய் நடந்து கொள்வோம், கிறிஸ்துவை பிரதிபலிப்போம். God bless you.